பைத்துல்லா இஸ்லாத்துடைய தூண்களில் ஒரு தூணாக இருக்கின்றது. எவர் ஒருவர் ஹஜ்ஜு அல்லது உம்ரா செய்ய வெளியேறி சென்று வழியில் மரணித்து விடுகின்றார்களோ அவர்கள் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார்கள். மேலும் ஹஜ்ஜை முடித்துவிட்டு திரும்புபவர்கள் நற்கூலியோடும் கனிமத்து பொருட்களோடும் திரும்புவார்கள். எவர் ஹஜ்ஜு அல்லது உம்ரா செய்யும் நாட்டத்தோடு மக்கா நோக்கி செல்லக்கூடிய வழியில் மரணித்து விடுகிறார்களோ அவர் இறுதி நாளில் விசாரணைக்காக நிறுத்தப்பட மாட்டார். அவர்களுக்கு கேள்வி கணக்கு கேட்கப்பட மாட்டாது. அவர் நேராக சொர்க்கத்தில் பிரவேசித்து விடுவார் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். எவர் இஹ்ராமுடைய நிலையில் மரணித்து விடுவாரோ அவர் மஹசர் மைதானத்தில் லப்பைக் என்ற தல்பியாவை சொல்லிக்கொண்டே எழுந்திருப்பார் என்று கூறப்பட்டுள்ளது. சுப்ஹானல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் இந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹு கைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.